sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள், அமாவாசை திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று பகல் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், சொந்த வாழ்க்கை, வியாபார அமைப்புகள் அனைத்திலுமே மிகப்பெரிய அளவில் ஒரு புதிய விஷயத்தை செய்து அல்லது ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றி பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இந்த நாள். எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இவ்வளவு நாள் உங்களுடைய உண்மையான மனசை புரிஞ்சுக்காம வெறும் கோவக்காரன், ஆத்திரப்படுறான், அப்படி பண்றான், அப்படி பண்றான், கையை ஓங்குறான், காலை ஓங்குறான், இந்த மாதிரியான உங்களை பத்தி நெகட்டிவா நினைச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தர் உங்களுடைய குழந்தை மாதிரியான உண்மையான மனசை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கு உங்களுக்கு சாதகமா, அதாவது அவர்கிட்ட இருக்கிறத விட இவர்கிட்ட இருக்கிறது, இவர் தாங்க எதுலேயும் நேர்மையா இருக்கிறாரு, திட்டுனா கூட முன்னாடியே திட்டுறாரு, முன்ன பின்ன எதுவும், அதாவது முன்னால் எதுவும் செய்யக்கூடியவராக, பின்புறம் எதுவும் செய்யாதவராக, ஒரு நல்ல வெள்ளை உள்ளம் கொண்டவராக இருக்கிறார் என்பது மாதிரியான உங்கள் இமேஜ், உங்களுடைய உண்மையான அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பக்கம் சாதகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிரி கூட நண்பராகக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ஆறாம் இடத்தின் அமைப்புகளை குரு இன்றைக்கு சுபத்துவமாக பார்த்து கொண்டிருப்பதால் வேலை மாற்றங்கள், ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட அடுத்த வாரத்திலேயே வே வேலை மாற்ற அமைப்புகள் நல்லபடியாக நடக்கக்கூடிய, இருக்கிற வேலையை விட்டுட்டாலும் கூட அல்லது வேலையே போனாலும் கூட நல்ல வேலைகள் அமையும் என்கின்ற தைரியம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. வலிமையான நல்ல நாளான இன்று மேஷராசிக்காரங்க எல்லாருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஐந்தாம் வீட்டில் அப்படியே குருவின் பார்வையில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைங்க வந்து ஒரு வேலைக்காக போய்கிட்டு இருக்கு, பிள்ளைங்களே வந்து அதனுடைய பருவத்திற்கு ஏற்றாற்போல் ஏதாவது ஒரு முயற்சியை பண்ணுது. இந்த வேணாம், இந்த கோர்ஸ் வேண்டாம், அந்த கோர்ஸ் படிக்க போகிறேன், இந்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்காமலேயே தானே பிள்ளைகள் செய்யக்கூடிய சில பல முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைகளை பார்த்து ரசிக்க முடியும். பிள்ளைகள் நடந்து போகிற அழகையும், பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்ற அழகையும், நம்முடைய பிள்ளைகள் இவ்வளவு அருமையாக நேர்த்தியாக ஒரு கலைநயத்தோடு சில விஷயங்களை செய்கிறாங்களே என்பது மாதிரியான பிள்ளை பாசமும் பிள்ளை பெருமையும் அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்குங்க. தூர இடங்களில் இருக்கின்ற குழந்தைகள் கூட இன்றைக்கு ஏதேனும் நல்லவைகளை தர செய்யக்கூடிய சொல்லக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு பெற்றவர்களுக்கு உண்டு.
இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா அமைப்புகள்லையும் பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் பேராசைப்பட மாட்டீர்கள், நிதானம் உள்ளவராக இருப்பீர்கள், எதையும் அழகாக வெளிப்படுத்த தெரிந்தவர்களாக கலை உணர்ச்சி மிக்கவர்களாக இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, எதிர்காலம் இப்படித்தான் இருக்கும் என்கின்ற அடையாளம் தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தனாதிபதி இன்றைக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இதை இப்படி பண்ணலாமா, அதை இப்படி பண்ணலாமா, ஒரு இன்சூரன்ஸ் போடலாமா, இன்னைக்கு லீவு நாளாக இருக்கே இவரை வர சொல்லலாமா அவரை வர சொல்லலாமா என்பது மாதிரியான தலை போகின்ற காரியங்கள் எதுவும் இல்லாமல் நிதானமாக ஆழ்ந்து யோசித்து செய்யக்கூடிய சில பல விஷயங்களை இன்றைக்கு திங்க் பண்ணுற செயல்படுத்துகிற நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைந்திருக்கிறது. பெரும்பாலானவர்களுக்கு இன்றைக்கு அந்த இன்சூரன்ஸு காப்பீடுன்னு சொல்லப்படக்கூடிய இன்சூரன்ஸ் போடுறதுல இன்றைக்கு கொஞ்சம் இன்சு இன்ட்ரெஸ்ட் வரும். ஒரு நிலையில் வந்து குடும்பம் ஒட்டு மொத்தத்துக்கும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், குடும்ப விஷயங்களை இப்படி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் அப்படியே பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய சில அமைப்புகள் இன்றைக்கு இருக்குது. ஆக ஒட்டுமொத்த குடும்பத்திற்குமே ஒரு திருப்திகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த வாகன பழுதுகள், வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குறைகள், அல்லது வீடு சார்ந்த விஷயங்களை, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அல்லது இது இப்படி இருக்குது அப்படி இருக்குது, பத்து ரூபாய் பட்ஜெட் போட்டேன் முப்பது ரூபாயில் போய் முட்டுது, இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அதற்கான தடைகள் விலகக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட அவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம், இவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் போட்டு வந்துடலாம், அவரை அறிமுகப்படுத்திக்கலாம், ஐயா நான் இப்படித்தான், அல்லது இன்னார் இங்கே வாங்க இதை இப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, அவரை போய் பார்த்துட்டு வந்தால் ஒன்று நல்ல மாற்றம் ஏற்படும்ன்ற மாதிரி கடந்த கால சோதனைகள்லேருந்து நீங்கள் மீண்டு வெளியே வருவதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நாளுங்க இந்த நாள். எல்லா நிலைமைகளையும் தற்போது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க எல்லாருக்குமே இன்றிலிருந்தே நல்ல விதமான மாறுதல்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள்னு கூட சொல்லுவேன். எனக்கு பிரச்சனையே இருந்தாங்க, அதாவது என்னுடைய திறமையை நான் எந்த ஃபீல்டில் விரும்புகிறேனோ அந்த ஃபீல்டில் எனக்கு கிடைக்கவே இல்லை, என் திறமையை காட்டுறதற்கான அமைப்புகளே கிடைக்கல, மற்றவங்க என்னை முடக்கியே வச்சுருக்கிறாங்க, அடக்கியே வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரியாக ஒரு அலுவலக சூழ்நிலையில் கூட நெருக்கடியான அமைப்புகள் இருக்கக்கூடிய, பள்ளிகளில் படிக்கக்கூடிய அமைப்புகளில் நெருக்கடிகள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இருக்கக்கூடிய அனைவருக்குமே அதிலிருந்து வெளியே வருவதற்கான மாறுதல்கள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க கடகத்திற்கு இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்ப நிம்மதி ஏற்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சில பல மாறுதல்களை இன்னைக்கு குடும்பத்தில் செய்வீங்க. அதாவது அண்ணன் இதைத்தான் செய்யணும், அக்கா இதைத்தான் செய்யணும், பிள்ளைங்க இதைத்தான் செய்யணும், தாத்தா பாட்டிகள் போன்றவர்களுக்கான பொறுப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப உறுப்பினர்களிடையே பொறுப்புகளை அப்படியே பிரித்து கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். இதிலிருந்து மறைமுகமாக தெரியறது என்னன்னு சொன்னால், பெரியவங்க கூட இன்னைக்கு சிம்மராசிக்காரருடைய பேச்சை கேட்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பம் செழிப்பாக இருக்கும், எதுவும் எல்லை மீறாது என்கின்ற அமைப்புகள் நல்ல விதமாக வரக்கூடிய தன்மை. வடக்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய இந்த நாளில் அமைந்திருக்குது. ஏற்கனவே கையை விட்டு போயிடுமோ என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய பண அமைப்புகள் கூட இப்போது கிடையாது. நம்ம வந்து உழைச்ச பணம் நம்ம கண்டிப்பாக ஏமாந்துட மாட்டோம், நம்ம பணம் அதுக்கு திரும்பி வந்துடும் என்கின்ற மாதிரியான பணம் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் வலுப்பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று மாலைக்கு பிறகு வீட்டில் ஒரு பொருட்சேர்க்கையாவது ஏதாவது இருக்கும். மத்தியானத்துக்கு மேலே அப்படியே கிளம்பி போய் ஒரு ஷாப்பிங் போனோம், நல்ல விதமாக இதை வாங்கி வந்தோம் என்கின்ற திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ராசியிலேயே குருவின் பார்வையில் இருக்கிறார். எதிலும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அண்ணன் அக்காள் உறவுகள் இன்றைக்கு வலிமையாக இருக்கும். அம்மா அப்பா உங்களை போய் பார்த்துட்டு வரலாம், அண்ணன் அண்ணன் அக்காள்கிட்ட பேசிட்டாவது வந்துடலாம். ஏதாவது ஒரு நிலையில் சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக இதை செய்யலாம் அதை செய்யலாம். அண்ணனோ அக்காலோ இந்த வரனை வந்து ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க, அல்லது பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரியான இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. என்ன இருந்தாலும் அவங்க பெரியப்பா பெரியம்மா போன்ற அமைப்புகளோடு அப்படியே ஒரு நிலையில் குடும்ப உறவுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகளை கன்னிராசிக்காரர்கள் செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட மனசு வந்து வியாபாரம், தொழில், விவசாயம் போன்ற அமைப்புகளில் எங்கே இருக்கிறீங்களோ அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. தொழில் முன்னேற்றங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அந்தஸ்து கௌரவம் வலிமையாகவே இருக்கும். இன்னார கூப்பிட்டு செய்யலாம் அப்படின்ற மாதிரி நாலு பேர் உங்களை மதிக்கக்கூடிய ஒரு நாளாக கூட இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்று மாலை ஐந்து மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில அமைப்புகளின் மூலமாக மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவங்க, தங்கம் தங்க நகை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இன்றைக்கு ஜீவனாதிபதியாகிய சந்திரன் மறைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். வருமானம் வரும், வியாபாரம் ஆகும், ஆனால் அது எல்லாம் செலவாகி போயிடும் அப்படிங்கிறது தான் ரத்தின சுருக்கமாக இன்றைக்கு பலன். தொழில் நிலைமைகள் நன்றாக இருக்கும். நல்ல வருமானம் வந்தாலும் தேவையான விஷயத்துல தான் இன்றைக்கு செலவுகள் இருக்கும். ஏன்னா சந்திரன் குருவின் பார்வையில் இருக்கிறார் இல்லையா? வியாபாரத்தை அதாவது லாபத்தை மட்டும் வச்சு சாப்பிடாம அசல்லையும் கொஞ்சம் சாப்பிட்றதுன்றது இன்னைக்கு கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்புகள். இந்த வாரம் முழுக்கவே இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலம் ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகள் நல்ல விதமாக கை கொடுக்கும். துறைமுகம் சம்பந்தப்பட்டவங்க, கப்பல் சம்பந்தப்பட்டவங்க, ஆறு படகு தோணி சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருக்குமே தண்ணியை பார்த்துக்கிட்டே வேலை செய்யக்கூடியவங்க, தண்ணியில் இருந்துக்கிட்டு வேலை செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே பொருள் வரவு மிக அதிகமாக இந்த வாரத்திலே இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. சம்பளம், கிம்பளம், ட்ரிபிள், டபுள் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இப்போது உண்டு. எதிர்பாராத வருமானம் தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளில் கண்டிப்பாக இருக்கும். சம்பளம் இவ்வளோதாங்க, ஆனால் இதை செஞ்சு கொடுத்தனால இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் மாதிரி கிடைச்சதுங்க. இந்த மாதிரியான அமைப்புகளும் உருவாகக்கூடிய எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் இன்றைக்கு பாக்கியாதிபதி வலிமையாக அமர்ந்திருக்கிறார். ஒன்பது பதினொன்று இரண்டாம் இடங்கள் சம்பந்தப்பட்டுட்டாலே மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. அந்த விதி இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அப்படியே இருக்கு. ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் உட்காந்து ரெண்டாம் அதிபதியுடைய பார்வை வாங்கியிருக்கிறார். கோடீஸ்வரனாகணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அதற்கான அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய, அதற்கான ரூட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். ஒரே நாளில் ஒரு மணி நேரத்தில் யாரும் கோடீஸ்வரன் ஆயிடுறது இல்லைங்க. லாட்ரி டிக்கெட்டு மாதிரியான விஷயங்கள் நடந்தால் தான் அந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா படிப்படியாகத்தான் முன்னேற்றங்கள் இருக்கும் இல்லையா. அந்த படிப்படியான முன்னேற்றங்களுக்கான ஆரம்ப அமைப்புகள் இரண்டு ஒன்பது பதினொன்று கூடிய அமைப்புகள் இன்றைக்கு தொடர்பு கொள்வதால் கண்டிப்பாக உண்டு. ஒருவருடைய அறிமுகம், ஒரு தொழிலுடைய அறிமுகம், அல்லது இதை செய்யலாம் என்கின்ற மனசில் வரக்கூடிய நல்ல எண்ணம், மனசில் இன்னைக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே எதிர்காலத்தில் இன்னும் மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷத்திற்கு பிறகு நீங்கள் எப்படி இருப்பீர்கள், நன்றாக இருப்பதற்கான ஒரு உணர்வுகள் ஓய்வு நாளாக இருந்தாலும் கூட அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு ஒரு துரு துருன்னு இருக்கக்கூடிய அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆண் பெண் இருபாலாருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு விவசாய வியாபார மேன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. அட்டமாதிபதி இன்றைக்கு பத்தாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இன்றைக்கு செயல்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. தேடிப்போன தெய்வம் குறுக்க வந்தது, குருட்டு போன விட்டத்துல பாஞ்சது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. நம்ம ஒன்றை நினைக்க போக அது வேறொன்றாக நடந்து, ஆனால் அது முடிவில் நமக்கு நல்லதாக ஃபேவராக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் ஓய்வு நாளாக இருக்கிறனால அமர்ந்து சிந்தித்து இந்த வியாபாரம் பண்ணலாமா, இந்த டீலர்ஷிப் எடுக்கலாமா, இந்த விவசாயம் பண்ணலாமா, நெல் போடலாமா, வாழை போடலாமா, கரும்பு போடலாமா, நம்முடைய மண்ணுக்கேற்ற இந்த வித்துக்கள் என்ன, நம்ம மண்ணுக்கேற்ற பயிர் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்றைக்கு வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள் எல்லாமே ஒரு நல்ல முடிவு எடுத்து இந்த வருஷம் முழுவதுமே நல்லாக இருக்கும் என்கின்ற ஒரு திடமான தனலாபம், பணவரவு கிடைப்பதற்கு அடிப்படையான சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பண்ணை வீடுகள் சம்பந்தப்பட்டவங்க, ஒரு பெரிய பசுமையான புல்வெளிக்கு நடுவே விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, குடியிருக்கக்கூடிய, கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஆதாயங்கள் மிக நிறைவாக இருக்கக்கூடிய, எதிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஒரு மேன்மையான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஏழாம் அதிபதி பாக்கியத்தில் குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கிறார். கணவன் அல்லது மனைவியின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் காதல் வரும். எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய நாள்னு சொல்லிடுவேன். அவர்களால் நன்மைகள் வரக்கூடும். கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறவர் மூலமாக வரவுகள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இவரை தான் மனசில் நினச்சிருக்கிறேன், இன்னும் வீட்டில் கூட சொல்லலை, அல்லது வீட்டில் சொல்லியாச்சு, அவங்க சம்மதம் கொடுத்தாச்சு, எங்கள் வாழ்க்கை இனிமேல் சேர்ந்து நன்றாக இருக்கும் ஆண்டவனே என்கின்ற ஒரு மகர ராசிக்கார பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மாமன் மச்சான் உறவுகள் கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். அதாவது அத்தை மகன் மாமன் மகன் அல்லது பெண் எடுக்க போகிற வீட்டில் அந்த பெண்ணோடு கூட பிறந்தவருடைய உறவுகள் இன்றைக்கு ஆண்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. நாத்தனார் ஓரகத்தின்னு சொல்கிறாங்களே அந்த உறவுகள்லாம் இன்றைக்கு பெண்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கும். போகின்ற வீட்டில் வந்து அவருக்கு ஒரு தங்கச்சியோ அக்காவோ இருக்குது, அவங்கள நான் எப்படி இது பண்ணுறது அப்படின்றது தெரியலையே என்கின்ற மாதிரியான குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு உறவாகவே இவர்கள் இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாள் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அதிலும் கூடுதலாக இன்றைக்கு அமாவாசை அமைப்பில் அவர் இருக்கிறார். ஆனாலும் ஒரு நிலையில் பாருங்க, விதிக்கு விதிவிலக்கு இருக்கும் என்பதை இந்த பகுதியில் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இன்றைக்கு குருவின் பார்வை அவருக்கு இருக்கு. இன்னும் சில மாதங்களுக்கு குரு மாறுகின்ற வரைக்கும், அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்குமே சந்திராஷ்டமம் பெரிய அளவில் உங்களை சோதிக்காத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆகவே அப்படி ஒன்றும் பெரிய சாதகமற்ற தன்மைகள், கெடுதல்கள் எதுவும் கும்பராசிக்காரங்களுக்கு நடந்துராது. ஆனாலும் மனசு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். பின்னால் போனால் முட்டுது, பின்னால் போனால் இடிக்குது, இந்த மாதிரி முன் பின்ன எதுவாக இருந்தாலும் இப்படி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக சந்திராஷ்டம தினத்தில் இருக்கும். ஆகவே பெரிய விஷயங்களில் எதுவும் இன்றைக்கி முடிவு எடுக்காதீங்க. சாதாரண விஷயங்களா நீரோடு அப்படியே போகிற மாதிரி என்னென்ன விஷயங்களை எப்படி நடத்தணுமோ இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே பட்டும் பட்டுக்காத மாதிரின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பட்டும் பட்டுக்காத மாதிரி போகக்கூடிய நாளாக இந்த ரெண்டு நாளும் அமைஞ்சிருக்கு. பயணங்களை கூட கொஞ்சம் ஒத்தி வைங்க. பயணங்கள் அப்படியே போய்த்தான் ஆகணும்னா காசு பணம் கொண்டு போகிறவங்க, ஒரு நகை போட்டு போகிறவங்க, நகை வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் ராத்திரி நேரத்தில் நம்முடைய உடைமைகளை கொஞ்சம் பத்திரமா நம்மளே பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் கண்ணசந்தாலும் ஒரு சூட்கேஸாக கவனமாக பார்த்துக்கக்கூடிய தன்மைகள், பணம் கொண்டு வர்றது போகிறது வர்றது விஷயங்களில் கொஞ்சம் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைவுகள், விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக, செல்போன் போன்றவைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய சந்திராஷ்டம நாள் கும்பராசிக்கு இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய பஞ்சமஸ்தானாதிபதி இன்றைக்கு ஏழாம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். கணவனாலோ மனைவியாலோ வாழ்க்கை துணை அமைப்புகளாலோ இன்றைக்கு அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய, சந்தோஷங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
வீட்டுக்காரர் விரும்பி கேட்டார்னு ஒரு பொருளை அவருக்காக ஒரு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுக்கறது. மனைவி விரும்பி கேட்டாங்க, அவங்களுக்காக இதை செய்வோம், இன்றைக்கே செஞ்சுருவோம், நாளைக்குள்ளே கொடுத்துருவோம் என்கின்ற மாதிரியாக தன்னுடைய சக்திக்கு மீறின ஒன்றை கூட வாங்கி இன்றைக்கு மனைவிக்கு பரிசீலிக்கிறதுன்னு கணவன் மனைவி உறவு இன்றைக்கு அற்புதமாக ஒருவரை ஒருவர் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையில் இருக்குங்க. சிலருக்கு புதியவர்கள் அறிமுகமாவது, கணவன் மனைவி இவர்தான் என்கின்ற அடையாளம் தெரியக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு ஏழாம் இடத்த அமைப்புகளில் வலிமையாக இருக்குது. கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பெரியவர்களுடைய பேச்சை இன்றைக்கு கேட்கக்கூடிய அமைப்பு இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வரும். ஒரு அனுபவஸ்தர்கள் இவ்வளோ நாள் வந்து என்ன தாத்தா அந்த காலத்து ஆள், என்ன பாட்டி அந்த காலத்து ஆள், அவங்களுக்கு என்ன தெரியும், நம்ம காலம் செல்ஃபோன் காலம், நம்ம காலம் இன்டர்நெட் காலம், அவங்களுக்கு அதெல்லாம் இருந்ததானே, கம்ப்யூட்டர்னா என்னன்னு தெரியுமா என்ன, இந்த மாதிரிலாம் இருக்கிறவர்களுக்கு தாத்தா பாட்டி என்பது ஒரு அனுபவ பொக்கிஷம் என்பதை இன்றைக்கு இளைய தலைமுறையினர் உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு எல்லாமே கிடைச்சிரும், ஒரு வேலை கிடைச்சிரும், ஒரு தொழில் அமைஞ்சிரும், ஒரு வியாபாரம் அமைஞ்சிரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் இழுபறியாக இருக்கும், வேலை கிடைக்குமோ கிடைக்காதுன்னு அப்படியே த்ரில்லிங்காகவே இருக்கும். கிடைச்சாலும் ஒரு வாரத்தில் போயிடுது, பத்து நாளில் போயிடுதுன்ற மாதிரி டெம்பரவரியாக இருக்கும். தொழில் வியாபாரங்கள் கூட ஒரு மாதிரியாக மந்தமாக போகும். அப்போ எந்தெந்த அமைப்புகளை வச்சு நீங்கள் இப்போ வந்து வேலை கிடைச்சிரும், இப்போ வந்து வேலை இழுபறியாக இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், நல்லா இல்லை, இந்த மாதிரியான இழுபறி அமைப்புகளை சாதகம் பாதகம் போன்றவைகளை எப்படி எந்த இடத்துல வச்சு கண்டுபிடிக்கிறது ஜோசியத்தில் கொஞ்சம் சொல்லுங்கய்யான்னு சொல்கிறார். உண்மையிலே நீங்கள் கேட்குற கேள்விக்கு தசாபுக்தி அமைப்புகள் தான் கண்டிப்பாக. ஒரு ஏழரை சனி, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி போன்றவைகள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா வேலையே இருக்காது, வேலையில் இழுபறியாக இருக்கும். அதுவும் அஷ்டமச்சனி காலகட்டத்தில் பண வரவுகள் கடுமையான அளவில் கொஞ்சம் குறைஞ்சிரும். கஷ்டப்படணும்ல, கடன் வாங்கிட்டு டியூ கட்டக்கூடாது, டியூ கட்ட முடியாத அளவுக்கு இருக்கும். கடங்காரனை பார்த்துட்டு வீட்டுக்கே வரக்கூடாத ஒரு நிலைமை இருக்கும். கடங்காரர் தெருமுனையில் வர்றாருன்னா இந்த பக்கம் சுற்றி போயிடுவோம், பத்து கிலோமீட்டர் சுற்றினா கூட பரவாயில்லைங்க இப்படி போயிடுவோம் என்பது மாதிரியான இந்த ஏழரை சனி அஷ்டமச்சனி என்கின்ற அந்த கோச்சார காலகட்டங்களில் எதுவுமே இழுபறியாக இருக்கும் என்பது பொதுவான விதி. தசாபுக்தி அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா யோக தசாபுக்திகள் நடந்துருச்சுன்னா அஞ்சு ஒம்பதுன்னு சொல்லுவோம், லக்னாதிபதினு சொல்லுவோம். அல்லது என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும கோட்பாட்டின் அடிப்படையில் எந்த கிரகங்கள் யாராக இருந்தாலும் சுபத்தன்மையோடு குரு சுக்கிர தொடர்புகள், பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புகளில் இருக்கக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் நடந்தால் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் நடந்துருங்க. ஒரு வேலை நடந்துடும், ஒரு கல்யாணம் நடந்துடும், ஒரு தொழிலை கூட வைக்கிறதுக்கு யாரோ அப்பா அம்மா வச்சு கொடுத்துருவாங்க, அல்லது நீங்கள் வாங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு போன உடனே அந்தந்த இடத்துல சக்கு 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 சக்குன்னு எல்லாம் நடந்துடும்.
ஆனால் அந்த ஆறு எட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆறு எட்டு அதிபதிகளாக இருக்கலாம். அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு அவயோகர்கள், மாரக பாதக கேந்திர அதிபதிகள்னு அப்படியே விரிச்சுக்கிட்டே போவோம். அதில் ஆறு எட்டுன்னு சுலபமாக சொல்லிடுறேன், அவயோகர்கள்னு சொல்லிடுறேன். இவர்களுடைய தசை நடந்தாலோ அல்லது யோகர்களாக இருந்தாலும் அந்த கிரகங்கள் பாபத்துவமாக இருக்கின்றன. மேல செவ்வாய் சனி ராகுவோடு ஒரே நேரத்தில் சேர்ந்திருப்பது, செவ்வாய் சனி ராகுவோட கூட வேற அமாவாசை சந்திரன், இந்த மாதிரியான ஒரு ஒளி இல்லாத கிரகங்களோடு எப்போது அவர்கள் சேர்ந்திருக்கிறார்களோ, எதிரி கிரகங்களோடு எப்போது சேர்ந்திருக்கிறாங்களோ, சனி போய் சூரியனோட சேர்றது, சூரியன் போய் சனியோட சேர்றது, குரு சுக்கிர தொடர்புகள், குருவோ ஒரு சுக்கிரனோ போய் ரெண்டு பேருமே போய் பாப கிரகங்களோட போய் இணைஞ்சிடுறது. இந்த மாதிரியான பாபத்துவ தசாபுக்திகள் நடக்கும் பொழுது, பாபத்துவமான கிரகங்களுடைய தசாபுக்தி அமைப்புகள் நடக்கும்போது எதிலும் இழுபறி இருக்கும். ஒரு வேலை கிடைக்காது. வேலைக்கு போகணுன்னு நம்ம இன்டர்வியூக்கு போனோம்னா பத்து நிமிஷம் லேட்டாக போவோம். பத்து நிமிஷம் முன்னாடி போயிருந்தால் அந்த வேலை நமக்கு கிடைச்சிருக்கும். அவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து நமக்கு அடுத்து பின்னாடி வந்தவரை அவங்க அப்போ தான் அப்பாயின்மெண்ட்டு போட்டு கையெழுத்து போட்டு ஆர்டரை கையில் கொடுத்துருப்பாங்க, அல்லது டைப் ஆகிக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் நம்ம உள்ளே போவோம். நமக்கே தெரியும் நம்ம பண்ணது தப்புன்ட்டு. இந்த மாதிரியான இழுபறி. ஒரு தொழிலை வச்சுருப்போம், தொழில் வச்சுருப்போம், ஆனால் அந்த தொழில் வச்சுறதுக்கான முதலீடு இருக்காது. வியாபாரம் நல்லா ஆகிற மாதிரி இருக்கும். இன்னும் பத்து லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா, பத்தாயிரம் ரூபா போட்டோம்னா இதை விட நல்லா இருக்கும், ஆனால் கிடைக்காது. இதுதான் இழுபறி. ஒன்று நடக்கும், ஆனால் அது நீடிச்சு நல்லா நடக்காது. இந்த மாதிரியான இழுபறி அமைப்புகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா நான் இப்போது சொன்ன மாதிரி ஆறு எட்டு தசாபுக்திகள், பாபத்துவமான கிரகங்களுடைய தசாபுக்தி அமைப்புகள், ராகுவோடு சனியோடு செவ்வாயோடு ஒரு நிலையில ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒன்றும் மூணு ஒன்றா சேரணும்னு அவசியம் கிடையாது. ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் சனியோடு சேர்ந்திருந்தாலும் அது பாபத்துவம் என்பதை தீர்க்கமாக சொல்லக்கூடிய அமைப்புகள். இந்த மாதிரியான தசாபுக்தி அமைப்புகளில் கடுமையான இழுபறி அமைப்புகள் நடக்கும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.